നൂറ്റി മുപ്പത്താറത്രയിൽ മണ് ഉടൽ എഴുത മലരുമ തോതക

உடைய நடை அழகினால் மொழியால் விழியலருள் சவலை நாயடியே மிக மயங்கல மோ எங்கல மோனிகள் அநுகண நீடும் இராசிய பவனபூரகே வேஜிகமாகிய விந்தும ஆதம் பரவே ஞான மெஞ்ஞானிகள் மோனிகள் பகரணது சேர ஒண்ணது நினையொணாதது மனதய பர் பதியதன சமாதி மனோலையும் வந்து தர முருக

I'm <laughs> going

தரையின் மானுட ராசியினால் குன்றுதூராடல் திருப்புகள் தரையின் மானுட ராசையினால் மடல் எழுது மால் அருள் மாதர்கள் தோதக சரசர் மாமலர் ஓதியினால் இரு கொங்கையாலும் தளர்மி நேரிடையால் உடையால் நடைய அழகினால் மொழியால் விழியால் மருள் சவலை நாய் அடியேன் மிக வாடி மயங்கலாமோ இப்பூமியிலே ஆண் மக்கள் ஆசை காரணத்தால் மலர் எழுதும் அளவுக்கு அவர்களுக்கு மயக்கத்தை தருகின்ற மாதர்கள் வஞ்சனையுடன் காமலிலே செய்பவர்கள் ஆகிய இவருடைய நல்ல மலர்கள் விளங்கும் கூந்தலாலும் இரண்டு கொங்கைகளாலும் தளர்ச்சியை காட்டும் மின்னலுக்கு ஒப்பான இடையாலும் உடையாலும் நடை அழகினாலும் பேச்சாலும் கண்ணாலும் மோகமயக்கம் கொள்கின்ற பிள்ளை போல ஆதரவற்ற அல்லது மனக்குழப்பம் உள்ள நாய் போல அடிமைப்பட்ட அடியேன் மிகவும் வாடி மயக்கம் கொள்ளலாமா பறவையான மெய்ஞானிகள் மோனிகள் அணுகோனா வகை நீடும் இராசிய பவன பூரகவேகமாகிய விந்துநாதம் ஓரிடத்திலே தங்காது பறவை போல எங்கும் திரிந்து உலவும் மெய்ஞானிகளும் மவுன நிலை கண்டோறும் அணுகுதற்கு கூடாததாய் விலகி நிற்கும் ரகசியமானதும் வாயுவை அடக்குதலால் பிராணாயாமத்தால் ஒன்றுபட கூடிய சிவதத்துவ ஒலியாய் விளங்குவதும் பகர் ஒணாதது சேர ஒணாதது ஒணாததுவான தயாபர பதியதான சமாதி வந்து தாராய் சொல்ல ஒண்ணாததும் சேர ஒண்ணாததும் நினைக்க ஒண்ணாததுமான கிருபைப் பரம்பொருளாய் பதிப்பொருளான இறைமை பூண்டதான சமாதி நிலை மன ஒடுக்கத்தை லயத்தை மனமுடுங்கு பேற்றை நீ தந்துள்ளுக சிறை விடாத நிசாசுரர் சேனைகள் மடிய நீல கலாபமதேறிய திரல் வினோத தேவர்களுடைய சிறையை விடாத அசுர சேனைகள் மாளும்படி நீலத்தோகை மயில்மேல் ஏறி வரும் சாமர்த்திய வினோதனே சமேள கருணை கலந்த மூர்த்தியே தயாபர தயை வாய்ந்த பரனே அம்புராசி திரைகள் போல் அலை அலைமோதிய கடலின் திரைகள் போல பெரிய அலைகளை மோதி வருவதும் சீதள குளிர்ந்ததும் குடக காவிரி நீள் சூடிய குடக நாட்டிலிருந்து மேற்கிலிருந்து வருவதுமான காவிரி ஆற்றின் பெரிய அலைகள் அணைந்துள்ள அல்லது அலைகளுக்கு அணிமையிலே உள்ள திருச்சிராமலை மேல் உரை வீர திருச்சிராமலை திருச்சிராப்பள்ளி மேல் விற்றிருக்கும் வீரனே குறிஞ்சி வாழும் மரவர் நாயக மலைநிலத்திலே வாழும் வேடர்களுக்கு நாயகனே ஆதி விநாயகர் இளைய நாயக ஆதி கணபதிக்கு தம்பியாகிய நாயகனே காவிரி காவிரிக்கு நாயகனே வடிவின் நாயக அழகுக்கு ஒரு நாயகனே நாயகா ஆனை வளர்த்த தேவசேனைக்கு நாயகனே எங்கள் மானின் மகிழு நாயகா எங்கள் மான் போன்ற விழிகளை உடைய வள்ளியிடத்தை மகிழும் நாயகனே தேவர்கள் நாயகா தேவர்களுக்கு நாயகனே கௌரி நாயகனார் குருநாயகா கௌரி பார்வதியின் நாயகனாராம் சிவபெருமானுக்கு குருநாயகனே குருமூர்த்தியே வடிவதாமலையாவையும் மேவிய தம்பிரானே அழகிய மலை எல்லாவற்றிலும் விற்றிருந்தருளும் தம்பிரானே சொல்ல ஒண்ணாததும் சேர ஒண்ணாததும் நினைக்க ஒன்னாததுமான கிருப்பை பரம்பொருளாய் பதிப்பொருளான சமாதி நிலை மன ஒடுக்கத்தை தந்தருக शवण बव ओ शवण